நீ கோர்ட்டுக்கு வரலன்னா இழுத்துட்டு வருவோங்கிறான். அப்போ பிடி வாரண்டு போட்டு செயினை போட்டு இழுத்துட்டு வரணுமா அவனை? உனக்கு அறிவு வேணா, சோறு திங்கிறியா என்ன திங்கிற நீ? ஒரு நீதிமன்றத்தில் வந்து போய் ஆஜராகல. விரைவில் இந்த வெறி பிடித்த நாயை பிடித்து ஒன்று சிறையில் அடைக்கணும், இல்லைன்னா நல்ல மனநல காப்பத்தை அடைக்கணும், இல்லைன்னா ரொம்ப சிக்கலாக போயிடும். ஆ நாம் விடுதலை அடைஞ்சிட்டோம். டேய், இது போலி சுதந்திரம்டா. தேவர் சொல்லியிருக்காரே மூலி சுதந்திரம்னு, அவரை போய் நீ கேளு, உனக்கு அறிவு இருந்தா. உங்களிடமிருந்து நான் கரிசனத்தை எதிர்பார்க்கவில்லை, எனக்கு தீர்ப்பு கொடுங்க, நான் தயாரா இருக்கேன்னாரு. அவர் தலைவரா? அவருடைய கெண்டைக்கால் மசருக்கு கூட வர மாட்டேன், நீ தலைவனாடா? விளக்கு கேட்கிறாரு, நான் வர்றேன் போறேன், அதெல்லாம் அழிக்க முடியாது, நீ வரணும், நீ படி ஏறினா தான் ராஸ்கல் திருந்துவ அப்படின்னு நீதிபதியே சொல்றாருன்னா நீ ஒரு கட்சி தலைவனா? ஒரு நீதிமன்றமே ஒருத்தனை பார்த்து நிதானம் வேணும்னு சொல்லுதுன்னா அதுக்கு என்னங்க பொருள்? விரைவில் சிறைக்கு அனுப்பப்படுவார், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
Seeman குறித்த விவாதம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நின்றபாடில்லை. நேற்றைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை போட்டிருக்கிறது. இவரை போன்றவர்களை உடனே கைது செய்ய வேண்டும், ஆஜராதிலிருந்து விலக்களிக்க முடியாது, இவரெல்லாம் ப நீதிமன்றம் படியேறினால்தான் இவருக்கு ஒரு நிதானம் வரும். கடந்த ஆறு மாத காலமாக இப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார், இது சரியல்ல, ஒருபோதும் ஏற்க முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவை போட்டுக்கிறது. சமீபத்திய செய்தி என்னன்னா, சீமானும் தென்படுவதோடு தெரியவில்லை. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவரா இல்லை ஆர்எஸ்எஸ் ஏவல் நாயா அப்படிலாம் விமர்சனம் பண்ணியிருக்கோம். இப்போ அதையெல்லாம் கடந்து அவருக்கு நீதிமன்றமே சொல்லுது. என்ன சொல்லுது? நிதானம் தேவை. எதில் நிதானம் தெரியல. நமக்கு தெரிஞ்ச நிதானம்லாம் அவர் குடிதேசிய கோமாளி எப்படி இருப்பாருன்னு நமக்கு தெரியும். நம்ம தனிப்பட்ட முறையில் சீமானை விமர்சிக்கிறதை விட ஒரு நீதிமன்றமே நிதானம் தேவை சொல்லுதுன்னா இவர் மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்காரா, இல்லை வேற எதுவும் சாப்பிட்டுட்டு நிதானமின்றி மேடையில் பேசுகிறாரா அப்படின்னா இது மிகவும் ஆய்வுக்குரியது, கவலைக்குரியது. ஏனென்றால் தலைவர்களை விமர்சனம் பண்ணுவது ஒன்றும் புதிதல்ல. பெரியார் தொடாத விஷயங்களே இல்லை, எல்லாத்தையும் விமர்சனம் செய்தவர். எந்த மொழியை ஆதரித்தாரோ அந்த மொழியை விமர்சனம் பண்ணியிருக்கிறார். மத உரிமைகளை ஆதரித்த பெரியார் மத கோட்பாடுகளை விமர்சனம் பண்ணியிருக்கிறார். பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு கனவு கண்ட பெரியார் பெண்ணடிமை சமூகத்திலிருந்து அவர்கள் எப்படி மீண்டு வர வேண்டும் என்று காப்பியங்களிலே அவர்களுக்கு எப்படிப்பட்ட பொறுப்பை கொடுத்திருந்தார்கள், எப்படி அவர்கள் பெண்கள் அடிமையானார்கள் என்பதையும் பற்றி விமர்சித்திருக்கிறார். ஜாதிய ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பெரியார் ஜாதிக்கு எதிர்ப்பாக சட்டத்தை எரித்தவர் பெரியார்.
இப்படி பெரியார் எங்கு போனாலும் பெரியாராக இருக்கிறார். இந்த மண்ணே உளவியல் சார்ந்த ஒரு தத்துவத்தோடு பின்னி பிணைந்த, வாழ்வாதாரத்தோடு பின்னி பிணைந்ததால் பெரியாரையும் இந்த மண்ணையும் பிரிக்க முடியவில்லை. அதனால இந்த களிமண் சொல்லுது பெரியார் மண்ணுங்குது, பெரியாரே மண்ணுங்கிறாரு, ஹெச் ராஜாவை பேரறிஞருங்கிறார். இப்ப seeman வந்து எப்படின்னா ஒரு அஞ்சாறு சட்டை வச்சிருந்தான், இப்ப அதெல்லாம் தாண்டி போயிருச்சு. ஆரம்பத்துல பெரியார் சட்டையை போட்டுக்கிட்டு தான், கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு தான் பேசிட்டு இருந்தான். இப்ப அந்த கருப்பு சட்டையை கழட்டிட்டு கொஞ்ச நாள் சிகப்பு சட்டை போட்டுக்கிட்டு தெரிஞ்சார். அது எப்படின்னா இயக்குனர் மணிவண்ணனோட இருந்த காலங்கள்ல. அது அப்ப பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டிய நிலைமை அவனுக்கு. ஏன்னா இயக்குனராக இருந்து ஒன்றும் வெற்றி பெறலை, எல்லாம் அனுபவிக்கணும், சாப்பிடணும். அப்போ எங்கே போகணும்? சத்யராஜ், மணிவண்ணன் மாதிரி ஆளுகள்கிட்ட போய் பிச்சை எடுக்கணும். அப்போ பிச்சை எடுக்கும்போது என்ன பண்ணணும்? அவருக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறணும். மணிவண்ணன் பெரியாரிஸ்ட் மட்டுமல்ல, அவர் ஒரு தீவிர பொது உடைமை சிந்தனையாளர். அதனால் அங்கே சிவப்பு சட்டை போட்டுக்கிட்டு அங்கே போய் பேசிக்கிட்டு இருந்தான். இப்போ என்ன ஆகி போச்சு, இடையில பிரபாகரன் சட்டை போட்டதில் அவனுக்கு நல்ல வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சு, சுகபோகத்தை அனுபவிச்சுட்டான். இதுக்காக கொளத்தூர் மணியை பிடிச்சி போனது வந்தது இன்னைக்கு எல்லாமே வந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ வெளியில் வந்த உன்னை உண்மை வெளியில் வந்துருச்சு இல்லையா? உண்மை உள்ளங்கை நெல்லிக்கனி என்று சொல்வார்களே, அதே போல் உண்மை எல்லாமே வெளியில் வந்துருச்சு. ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்த்த ஒரு சந்திப்புல பணம் வழங்கப்படவில்லை என்று போனவர்களும் பதிவு செய்கிறார்கள். அந்த அமைப்பின் சார்பாகவும் எந்த படமும் வழங்கப்படவில்லை என்று ஐயன் திரிபுர தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இதுக்கு மேலே ஆதாரமே தேவையில்லை, கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைங்கிற மாதிரி ஆதாரங்கள் இனிமேலும் தேவையில்லை. நாடு கடந்த ஈழம் சார்ந்த அமைப்பு, உலக விடுதலை புலிகள் அமைப்பு எல்லாமே இதை அரசியல் செய்ய வேண்டாம். இந்த மண் சார்ந்த தலைவர் பெரியார், திராவிடத்தை வென்றெடுத்தவர் பெரியார், திராவிடத்தின் மூலமாக தனித்தமிழ்நாட்டை எங்களுக்கெல்லாம் முன்னாலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே இந்திய ஒன்றியத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், தனித்தமிழ்நாடு மட்டுமே சாத்தியம் என்று சொன்னவர் பெரியார். நாங்கள் இன்றைக்கு போராடுகிற தனி ஈழத்திற்கு முன்பாக எங்களுக்குடைய வழிகாட்டியாக இருந்தவர் பெரியார் என்று சொன்னார். அதே போல அதனுடைய வழித்தோன்றர்கள் எல்லாருமே, பெரியாரிஸ்டுகள் எல்லாருமே தமிழீழத்தை தூக்கி பிடித்தவர்கள், தனி ஈழத்திற்காக தத்தம் செய்தவர்கள். யார் செய்யவில்லை? ஏதோ இவர் பேசுகிறார், தமிழ் ஒருவர், இவர் பேசுவது நமக்கு வலிமை என்று சொல்லித்தான் ரெண்டாயிரத்தி பத்திலே இன்றைக்கு விமர்சனம் செய்கிற மே பதினேழு திருமுருகன் காந்தியோ கொளத்தூர் மணியோ அல்லது தமிழ் தேசிய போராளிகள் வன்னி அரசு போன்ற யாரும் திருமாவளவனாக இருக்கட்டும், யாரோ இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, அன்றைக்கு இருக்கிற தமிழனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு ஒரு அமைப்பு வேண்டும் என்று சொல்லித்தான் இவரை கொண்டாந்து உட்கார வச்சாங்க. ஆனால் உட்கார வச்சோடனே கொஞ்ச நாள் பிரபாகரன் சட்டையை போட்டான், முதல்ல பெரியார் சட்டையை போட்டான், அப்புறம் சினிமா போனி ஆகலைன்னு சொல்லி சிகப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ஊர் புறான் சுற்றிக்கிட்டு நான் பெரிய பொது உடைமையாக்கும் காரல் மார்க்ஸை நான் படித்திருக்கிறேன் அப்படின்னா, இவன் காரல் மார்க்ஸையும் படிக்கல, ஒன்றும் படிக்கலை. உனக்கு பொருள் முதல்வாதமும் தெரியாது, இயக்கவியல் தத்துவமும் தெரியாது, எந்த கோட்பாடும் தெரியாதவன், சும்மா நுனிப்புல் மேய்கிறது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஆய்வு பண்ணக்கூடிய மனநிலை வேண்டும், அதெல்லாம் அவன்கிட்ட கிடையாது. அவனுக்கு பிழப்பு ஓடணும், அந்த பிழைப்பை வலிமையாக்கி கொள்வதற்கு சட்டையை மாற்றிக்கிட்டு இருப்பான். இப்போ அதே மாதிரி சிகப்பு சட்டை போட்டான்னா இப்போ காவி சட்டை போட ஆரம்பிச்சு. கருப்பு சட்டைக்குள் காவி ஒளிந்திருக்கிறது, அதை நம்ம யாரும் கண்டுபிடிக்க முடியல.
ஆனால் பலர் இவன் மிகவும் ஆபத்தானவன், இவனை இயக்குபவர்கள் யார் என்பதையெல்லாம் ஒரு காலகட்டத்தில் சொன்னார்கள். ஆனால் அன்றைக்கு அது ஒரு பெரிய விவாத பொருளாகவில்லை, அதற்கான ஆதாரங்கள் இல்லை, அதற்கான தேவையும் இல்லை என்பதை போல ஒரு சூழல் இருந்தது. ஏனென்றால் ஈழத்து தாக்கம் இன்றைக்கு வரையிலும் இருக்கிறது. இந்திய அரசியல் சூழலில் ஈழம் மட்டுமே பிரச்சனை அல்ல, இங்கே பெரியாரியம் இருக்கிறது, மார்க்சியம் இருக்கிறது, அம்பேத்கரியம் இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்த இந்திய அரசியல் சூழல் என்பது இது ஒரு பகுதி தான். ஆனால் இங்கே பெரியாரியத்திற்கு எதிர்ப்பாக பிரபாகரன் அப்படிங்கிற கட்டமைக்கும் போது இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, நாடு கடந்த ஈழ அமைப்புகள், விடுதலை புலிகள் அமைப்புகள், நீ பேசாத, இவனுக்கு கொடுத்துற நிதியை உடனே நிறுத்துங்கன்னு சொல்லி பகிரங்கமாக அறிக்கை விட்டாங்க. எந்த மறுப்பும் இல்லை seeman தரப்புலேருந்து. அவனுக்கு பக்கமலகமாக இருக்கிற அவனுடைய கையாட்கள் யாரும் அது குறித்து வாயே திறக்கல. இப்போ இந்த தரப்புலேருந்து பெரியாரியவாதிகள் என்ன சொன்னாங்க, தார்மீக அடிப்படையில் நாங்கள் வீட்டுக்கு வர்றோம், ஆதாரத்தை கொடுன்னாங்க. கொடுத்தாரா? ஆதாரம் வீரமணிகிட்ட இருக்குன்னார். சரின்னு பாண்டிச்சேரிக்கு போயிட்டாருனார். இப்போ நான் கேள்விப்படுற செய்தி என்னன்னா, இவர் ஒன்றும் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று நாட்களிலேயே விரைவில் சிறைக்கு அனுப்பப்படுவார், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதற்கான நெருக்கடியும் வந்துவிட்டது. இது சீமானுக்கும் தெரியும். சட்டப்படியான நடவடிக்கை. ஒரு நீதிமன்றமே ஒருத்தனை பார்த்து நிதானம் வேணும்னு சொல்லுதுன்னா அதுக்கு என்னங்க பொருள்? அதுக்கு என்ன பொருள்? அப்ப நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை, நீதிமன்றம் சொல்ல கருத்துக்களை நீ ஒவ்வே பண்ணலன்னு தானே அர்த்தம். விலக்கு அளிக்க மறுப்பு. இவருக்கு வந்து விலக்கு கேட்குறாரு, நான் வர்றேன் போறேன், அதெல்லாம் அழிக்க முடியாது, நீ வரணும், நீ படி ஏறினா தான் ராஸ்கல் திருந்துவ அப்படின்னு நீதிபதியே சொல்றாருன்னா நீ ஒரு கட்சி தலைவனா? நீதிமன்றத்தில் வந்து சொல்லு, நான் பேசுனதுக்கு இதுனா பொருள், நான் பெரியார் குறித்து இந்த மாதிரி பேசினேன், நான் பிரபாகரன் குறித்து இப்படி தான் பேசினேன் அப்படின்னு சொன்னான்னா அவன் உண்மையிலே ஒரு அரசியல் தலைவனுக்கு தகுதி உள்ளவன், நேர்மையாளன், திறந்த புத்தகம். இப்போ பெரியாரெல்லாம் கோர்ட்லேயே கேட்பார். நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். நீதிமன்றத்தில் பிள்ளையார் உடைத்த போது பெரியாரை அழைத்து வருகிறார் திருச்சி கோர்ட்டில். அது ஒரு திருச்சி ஸ்டேட்மெண்ட்னே ஒரு புத்தகம் இருக்குது. இந்த புத்தகத்தெல்லாம் படிச்சோம்னா அவ்வளோதான், ஆடி போயிடுவோம். இந்திய அரசினுடைய நடுக்கம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நீதிபதி கேட்குறார், பிள்ளையார் சிலை உடைச்சிங்களா? ஆமாம் உடைச்சேன். ஏன் உடைச்சிங்க? அதுக்கு ஒரு காரணங்கள் சொல்கிறாரு, புராண கதைகளில் சொல்லப்பட்ட கத்துக்கதைகளை சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு நீதிபதி அவர்களே, நான் பிள்ளையார் சிலை உடைச்சேன், நீங்கள்லாம் பிள்ளையார் வழிபாடுன்னு சொல்லி ஊருக்கு ஊர் பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு போய் குளத்தில் உடைக்கிறீங்க, அப்பெல்லாம் புண்படாத மனது நான் உடைக்கும் போது புண்பட்டு விடும் என்று நினைத்தால் நீங்கள் கொடுக்கிற தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இன்னொன்று, நீங்கள் உட்கார்ந்திருவர் பார்ப்பன நீதிபதி, உங்களிடமிருந்து நான் கரிசனத்தை எதிர்பார்க்கவில்லை, எனக்கு தீர்ப்பு கொடுங்க, நான் தயாரா இருக்கேன்னாரு. அவர் தலைவரா? அவருடைய கெண்டைக்கால் மசருக்கு கூட வர மாட்டேன், நீ தலைவனாடா? முதல்ல உனக்கு தலைவன்கிற பட்டம் இல்லை, அது என்ன ஒருங்கிணைப்பாளர், கோஆர்டினேட்டர், தொண்டு நிறுவனமா? தொண்டு நிறுவனம்னா ஃபண்டு நிறுவனம், தொண்டு இல்லை.
ஈழத்தமிழர்களுக்கு ஊழியம் செய்யற மாதிரி பேசி தொண்டு செய்யறதை போல நடித்து ஃபண்டு நிறுவனம் அதன் மூலமாக தன்னையுடைய சுகபோகத்தை வளர்த்து கொண்டவன். ஆக ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் போலயும் பேசுறான். அதுக்கடுத்து என்ன பண்றான்? பணத்துக்காக பேசுறான். இப்போ ஒவ்வொரு சட்டையா போட்டுட்டு வந்தவன் இனி என்ன சட்டை போட போறான்னு தெரியல. இப்போ காவி சட்டை போட்டுக்கிட்டு பைத்தியம் பிடிச்சது மாதிரி நான் பெரியார் மண்ணிலேயே போட்டியிடுகிறேன்.
ம்
சரி, ஓட்டு வாங்க, என்ன செய்ய போற?
ம்
எவ்வளோ ஓட்டு வாங்கிடுவ? நாளை கழிச்சு தெரிஞ்சு போயிரும் உன்னுடைய வேஷம். சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுகளே சொன்னார், மூட்டை பூச்சி மாதிரி திமுகவை நசிக்கிருவேன்.
ம்
கடைசியில் என்ன ஆச்சு? ராஜாஜிக்கு நிலைவு அமைச்சது கலைஞர். கட்டவரலை வெட்டிடுற மாதிரி வெட்டிடுவேன்னாரு காமராஜர். என்னாச்சு? படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னாரு. திமுக தான் இருக்கு. இன்னைக்கு காங்கிரஸை திமுக தயவுல தான் தமிழ்நாட்டில் அரசியல் நடத்த முடியும். நான் சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க.
ஓகே ஓகே
பன்முகத்தன்மையில காங்கிரஸை தூக்கி சமக்கிறதுக்கு திமுக தயார்னா அது அரசியல், வெறும் அரசியல் பேரம் அல்ல. இந்திய அரசியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே கலைஞர் வி வி கிரி ஆதரித்தார் ஜனாதிபதி தேர்தல். என்ன காரணம்? மாறி வந்த அரசியல் சூழலில் ஒன்றொன்று ஒரு ஸ்ட்ராட்டஜி மாறும், அதுக்கேற்ற மாதிரி அரசியலை நகர்த்தியவர் தான் கலைஞர். வர்ணாசிரம கோட்பாடுகளை கொண்ட ஆரிய தத்துவத்தை நிலைநிறுத்துவதற்கு இவன் துணை போறான்னா இவன் எவ்வளவு பெரிய துரோகி என்பதை இன்றைக்கு நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த துரோகிக்கு பல்ல குத்துக்குவதற்கு ஆ ஹெச் ராஜா வரணுமா? பேரறிஞனா? ஏற்கனவே காரைக்குள்ள செருப்படி வாங்கின நீ, உனக்கு ஓட்டு விழுந்துச்சா?
ம்
சிவகங்கை தொகுதியில் நின்னிய என்ன ஓட்டு வாங்கினா? அப்ப என்ன ஏதாவது செய்து இந்த மண்ணில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், கலவரத்தை உருவாக்க வேண்டும், பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு மதம் சார்ந்த விஷயங்களை தோண்டி எடுத்து அங்க அது இருந்துச்சு, இங்க லிங்கம் இருந்துச்சு, இங்க நடராஜர் சிலை இருந்துச்சு, அங்க சிவன் சிலை இருந்துச்சு, மண்ணை தோண்டினா எல்லாம் தாண்டா வரும்.
திருப்பங்குன்ற கூட seeman இப்பத்தானே வயது வந்திருக்காரு.
தொடக்கமா இல்லைங்க. இது வந்து எப்படின்னா நம்ம அரசியல் சார்பாக ஒரு கருத்து சொல்றோங்கிறதுக்காக சொல்றதுதான். நீ உண்மையிலேயே திறக்கணும்னா இங்க வந்து பாரு, மக்களோட மக்களா நில்லு, அதுக்கு நீ தயாரா இருக்கியா? வந்துருவியா? அந்த தராணி தெம்பு உனக்கு இருக்கா? என்ன நடக்குதுன்னு நீ பார்க்க வேண்டாமா? அப்ப அரசியல் பொறுப்புள்ள தலைவர்கள், இது எவ்வளவு சென்சிட்டிவான பிரச்சனை, இன்றைக்கு நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது. இவன் முப்பாட்டன் முருகன் சொல்லிட்டு போனானே, அந்த முருகனுக்கு பூணூல் போடுறான், அதை நீ எதுக்குறியா ஆதரிக்கிறியா நான் கேட்கிறேன். நாட்டில் விடுதலை என்பது ஒரு மேடோவர்னு சொன்னார் பெரியார், துணிச்சலாக சொன்னார். இந்திய துணைக்கண்டத்தில் எவனும் சொல்லல. அண்ணாவுக்கே கருத்து முரண்பாடு இருந்துச்சு. பெரியார் என்ன சொன்னாரு? இந்த நாட்டில் மூன்று எதிரிகள், வடவர், பிரிட்டானியர், பார்ப்பனியம். இந்த மூன்றில் ஒரு மூன்று எதிரி ஒரு எதிரி வெளியேறிட்டாலும் இந்த உரிமை என்பது பார்ப்பனருக்கு போகிறது. எனவே இந்த நாட்டில் நாம் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று துணிந்து சொன்னவர். நாட்டில் பட்டாசு வெடித்து நாட்டினுடைய சுதந்திரத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கான் மக்கள் ஆரவாரமா.
சுதந்திர தினத்தை.
ஆனா இது துக்க நாள்னு ஒரு கிழமை சொல்றாருன்னா எவ்வளவு நெஞ்சு உரம் தைரியம், நாடே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஆ நாம் விடுதலை அடைஞ்சிட்டோம். டேய், இது போலி சுதந்திரம்டா. தேவர் சொல்லியிருக்காரே மூலி சுதந்திரம்னு, அவரை போய் நீ கேளு, உனக்கு அறிவு இருந்தா படிச்சிருக்கியா நீனு?
ம்
தேவர் சொல்லியிருக்காருங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இது உண்மையான சுதந்திரம் அல்ல, இது போலி சுதந்திரம். ஆனால் அதை பட்டவர்த்தனமாக வெளியே போட்டு காட்டி இது கருப்பு தினம்னு நாடு பூரா கருப்பு கொடியேத்து, நீ கருப்பு இது அணிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி கட்சிக்காரர்களுக்கு உத்தரவிட்டார். ஆக தேவர் சொன்னதும் ஒண்ணுதான், பெரியார் சொன்னதும் ஒண்ணுதான். அவர் சோசலிஸ்டாக இருந்து சொன்னார், இவர் சமூக நீதி காவலராக இருந்து சொன்னார், ரெண்டும் ஒண்ணுதான். ஆக இந்த வரலாறுலாம் தெரியாத இந்த அறப்பைத்தியம் இப்ப என்ன பண்றான், தனக்கு தேவையான எல்லாம் கிடைச்சிருச்சு. இப்ப யாருக்கு சங்கு ஊதணுமோ பின்னால இருந்து ஊதுவோம், கிடைக்கிறது கிடைக்கட்டும். நாட்டில் கலவரம் வருதா, குழப்பம் வருதா, பதட்டம் வருதா, மக்கள் என்னவா இருக்காங்க, அதை பற்றிலாம் அவனுக்கு கவலை இல்லை. அவன் இப்போ இந்த நித்யானந்தா மாதிரி எங்கேயாவது போய் ஒரு தீவில் இருக்க வேண்டியதான். இல்லைன்னா தயவுசெய்து அரசு இவனை வந்து ஒரு வாரத்தில் காலத்தில் வந்து கைது பண்ணிடுவாங்கன்னு ஒரு செய்தி வருது, அதுதான் நல்லது. ஏன்னா இப்படி பதட்டத்தை உருவாக்குற ஆளுகளை சட்டப்படியாக கைது செய்யலைன்னா இவன் பேசிக்கிட்டே இருப்பான். அந்த தகவலும் வருது,
நீதிமன்றமும் அதுக்கு உத்தரவு போட்டிருக்கு. அப்ப கைது செய்கிற வாய்ப்பு சொல்ல இருக்கா?
அவ அதிகமாக இருக்கு. ஏங்க ஒரு தலைவரை பார்த்து நிதானம் தேவைன்னு சொன்னா நீ என்னங்க, என்னங்க பொருள்? அப்போ எந்த இடத்துல இருந்து பேசுறான், என்ன மனநிலையில இருந்து பேசுறாரு, அவருடைய பழக்க வழக்கங்கள் என்ன? கடைநிலையில இருந்து பேசுகிற பேச்சாளர்கள் வேறு.
ம் ம் ஆமாம்.
நம்ம கூட ஏதாவது பேசிட்டு போயிடலாம். நீ ஒரு பொறுப்புள்ள தலைவன், ஒரு கட்சியை வழி நடத்துகிறவன். இப்போ பெரியார் சிலையை போய் ஒருத்தன் அவமதிக்கிறான்னா இது அரசியலா?
ஆமாம், நேற்று முந்தா நடந்தது.
ஆமா, காவி செய்கிற வேலையை நீ செய்கிறியே, அப்படின்னா பெரியாரை எப்படி நினைக்கிறான்? இந்த நாட்டினுடைய மண் சார்ந்த கருத்தியலை இங்கே பரப்பி விட்டுட்டு போயிட்டான், ஆத்திரம் தாங்க முடியல, சங்கிகள் போய் செய்கிற வேலையை இவன் செய்கிறான் அங்கே தமிழ் தேசியங்கிற போர்வையில். அப்போ உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேணாமா? ஒரு தலைவனுக்குள்ள எந்த தகுதியும் இல்லாத ஒரு தருதலையை, ஒரு காம புத்தனை, பாலியல் வள அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற லட்சணத்தை பாருங்க, ஆளுங்களும் மூஞ்சியெல்லாம்.
ம் ம்
இன்ஸ்டியூட் நடத்துகிறவன் கும்பகோணத்தில் ஒருத்தன், அவன் மேலே வழக்கு, பயந்து போய் கிடக்காங்க.
ம்
இப்போ அநேகமாக எல்லா வழக்குமே வந்து வந்துடும் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
பாலியல் சம்மந்தப்பட்டதும் வரும், seeman ஃப்ராடு பண்ணி ஃபண்டு சேர்த்த இதுவும் வரும். அதனால் இது கட்சி கிடையாது, அது ஒரு கும்பல், ஒரு மோசடி கும்பல். அவன் கட்சிக்கு வந்து பேர் வச்ச கட்சிக்கு பொதுச் செயலாளர் யார், பொருளாளர் யார், செயற்குழு இருக்கா, ஸ்ட்ரக்சர் இருக்கா, உள் விவாதங்கள் இருக்கா? எவனாவது கட்சிக்காரன் தப்பு பண்ணா இவனை எதிர்த்து கேட்டா கேட்கக்கூடாதான், இவர் பெரிய ஒரு லீடரா
ம் ம் நேற்று கூட வேலுமுருகன் கட்சியில் போய் வெற்றி குணம் உட்பட எல்லாம் சேர்ந்துருக்காங்க.
போயிடுவாங்கல்ல. ஏங்க பதினஞ்சு வருஷமா நான் பார்க்க இந்த ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த ஆரச்சாலையில் மதுரையில் வந்து நாம் தமிழர் துவங்கும் போது நான் தெற்கு மாவட்ட தலைவர், இதே வெற்றிக்குமரன் தான் அங்கேருந்து எல்லாத்தையும் கட்டமைச்சார்.
ம்
நம்ம யாருடைய உழைப்பையும் கொச்சப்படுத்தக்கூடாது.
ம்
ஒரு கட்சியில் ஒரு பிரச்சனை வருது, விமர்சனம் வருது அப்படின்னா அந்த உள்விவாதத்திற்கு நீ தயார் இல்லை. என்ன தெரியுமா காரணம் தெரியுமா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா வேற ஒரு காரணம் இல்லைங்க, சுருக்கமான காரணம்.
ம்
இந்த நாம் தமிழர் என்பதை தேசி தமிழ் தேசியம் பேசுவது போல பேசி அதை வலதுசாரி தமிழ் தேசியமாக்கி, அந்த வலதுசாரி தமிழ் தேசியத்தை இந்துத்துவமாக்கி அதை காலப்போக்கில் பிஜேபியிடம் கொண்டு போய் கொடுப்பது, அதுதான் ஈரோடு தேர்தலுடைய கடை முடிவு. அது அந்த முடிவுக்கு வந்துட்டான். முக்காடு போட்டிருந்த முழுசா நனைஞ்சதுக்கு முன்னால முக்காடு எதுக்கு? அதெல்லாம் ஈரோடு தேர்தலில் பார்க்குறோம். இதுதான் அவனுடைய நிலைமை. அதனால விரைவில் இந்த வெறி பிடித்த நாயை பிடித்து ஒன்று சிறையில் அடைக்கணும், இல்லைன்னா நல்ல மனநல காப்பத்தை அடைக்கணும், இல்லைன்னா ரொம்ப சிக்கலாக போயிடும். ஆமாம், இவனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்த கூட வந்து பிரச்சனை இல்லைங்க. இப்படி தலைவரை விமர்சிச்சிருந்தான்னா என்ன ஆகும்? பைத்திய மன மாதிரி மனநிலையில் இருக்கானே, என்ன காரணம் சொல்லுங்க தெரியுமா? ஒரு சட்டமன்றத்தில் ஒரு சீட்டு இல்லை, நாடாளுமன்றத்தில் சீட்டு இல்லை, கவுன்சிலரில் ஒரு கவுன்சிலருங்க இல்லை.
ம். ம்.
இவன் எப்படி கட்சி நடத்துவான்? அப்போ என்னன்னா இந்த மண்ணில் என்ன நம்ம செஞ்சு பார்க்குறோம், ஒன்றும் முடியலையே. பிஜேபிக்கு என்ன கோபம் இருக்கோ அதே தான் இவனுக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து சங் பரிவார் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு தீவிரமாக.
ம். ம்.
எனக்கு தெரிந்து, என்னுடைய வயசுக்கு தெரிந்து, அதற்கு முன்னால் எப்படியோ இருந்திருக்கலாம். மண்டைக்காடு கலவரத்தை உருவாக்கினார்கள் எம்ஜிஆர் காலத்தில்.
சரி.
இப்போ திருப்பரங்குன்றம் கலவரத்தில், ஏன்னா அவனுக்கு வேற வழி, நீ வளர்ச்சி பாதையில் தமிழ்நாட்டை கொண்டு நிறுத்தி இருக்கிறோம். இருபத்தி மூணு லட்சம் கோடி ஜிஎஸ்டி தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையில் கொடுக்கப்பட்டது எவ்வளவு? ரொம்ப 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 குறைவான தொகை. ஊபி எவ்வளவு கொடுத்துருக்கா? குஜராத் கொடுத்துருக்கா? பீகார் கொடுத்துருக்கா? இல்லை. அப்ப நியாயமான பங்கை கொடுக்க மறுக்கிறது. இதுக்கு ஒத்துழைக்கிறதுக்கு ஒரு கவர்னர், அவரும் அதே தான். அவருக்கு என்ன சொல்லியிருக்கு?
உச்சநீதிமன்றம் கோர்ட்டுக்கு
உச்ச நீதிமன்றம் கண்டனம் போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு? ஒரு கவர்னருங்க, ஒரு சாதாரண அதிகாரிகிட்ட நம்ம ஒரு மனு கொடுத்தோம்னா, விண்ணப்பம் கொடுத்தோம்னா உடனே என்ன செய்வார்? நீங்கள் கொடுக்குற விண்ணப்பத்துக்கு உடனே பதில் எழுதணும். இந்த விண்ணப்பத்தில் என்ன எழுதணும்?
பதில் எழுதணும், ரிஜெக்ட் அதை அனுப்பணும், ரிஜெக்ட் பண்ணணும், ஏதாவது சொல்லணும் இல்லையா?
பரிந்துரை செய்கிறேன், ஆர்டர் போடுறேன். இல்லைன்னா இதோட நீங்கள் கொடுக்க வேண்டிய எவிடன்ஸ் இருக்குது, ஏதாவது கொடுங்க, என்ன குறைபாடுன்னு காமிப்பான். ஒரு கவர்னர் ஒரு தீர்மானம் போட்டு அரசு அனுப்புது, இவன் வந்து இந்த ஆள் வந்து திருப்பி அனுப்பாமல் வச்சுக்கிட்டு திருப்பி அனுப்பும்போது அதில் குறிப்பு எழுதலைங்க. இதை உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டி இருக்கு, எங்கே போயிட்டு இருக்கு. ஆனால் ஒன்று சொல்கிறேன், நீ எத்தனை seeman வந்தாலும் சரி, எத்தனை அண்ணாமலை வந்தாலும் சரி, இங்கே ஒன்றும் நடக்காது. ஏன்னா இது பன்முகை தொண்ட கொண்ட பன்முகத்தன்மை கொண்ட மாநிலம், இது பெரியாரியம் கொண்ட மாநிலம், இது இடதுசாரிகளுடைய மாநிலம். இங்கே அரசியல் முரண்பாடுகள் இருக்கு, கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆனால் ஒருபோதும் சங்கியை நாங்கள் நுழைய விட மாட்டோம். அது போலி தமிழ் தேசியமாக வந்தாலும் சரி, எந்த வடிவில் வந்தாலும் சரி, ஜாதி தமிழ் தேசியமாக வந்தாலும் சரி, மீதி தமிழ் தேசியமாக வந்தாலும் சரி, இங்கே ஒன்றும் நடக்காது. அதனால என்ன பண்றான்? ஆத்திரம் வருது, வெறி வருது, வெறி பிடிச்ச நாய் மாதிரி கத்துறான். கூட்டாட்சி தத்துவத்திற்கு நேர் எதிராக மாநில அரசை முடக்குகிற செயலை செய்கிறார்கள் என்பதை நேற்றைய உச்ச நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் சுட்டி காட்டியிருக்கு. இது கவர்னருக்கு அழகல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னுடைய பொறுப்புக்கு அழகல்லன்னு. இதை விட என்ன வேணும்?
இதை விட என்ன ஆதாரம் வேணும்? அதை போலத்தான் இந்த வெறி பிடிச்ச நாய் seeman உக்கும் மாநில உயர் நீதிமன்றம் வந்து சொல்லிருச்சு, நிதானம் தேவை, கவனம் தேவை. நீ கோர்ட்டுக்கு வரலாம் இழுத்துட்டு வருவோங்கிறான். அப்போ இப்போ பிடிவாரண்டு போட்டு செயினை போட்டு இழுத்துட்டு வரணுமா அவனை? உனக்கு அறிவு வேணா, சோறு திங்கிறியா என்ன திங்கிற நீ? ஒரு நீதிமன்றத்தில் வந்து போய் ஆஜராகல, நீதிமன்றம் சொல்லுது விலக்கு கொடுக்க முடியாது. எதுக்கு விலக்கு கேட்குற நீனு? நல்ல சோத்துல உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா வந்து நில்லு. திருமுருகன் காந்தி போனார்ல, கொண்ட ஆதாரத்தன் கேட்டார்ல, சந்திச்சிருக்கணும்ல, ஓடி போயிட்டான் பாண்டிச்சேரிக்கு. விலையை சிறைக்கு போகும் நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. கம்பி என்ன தயாராகாரு. நீ சுகபோகத்தை அனுபவிச்சவன் ஒரு மாதம் கூட இருக்க முடியாது. சூழ்நிலை ரொம்ப மோசமானா என்ன ஆகும்னு தெரியாது. அதனால் சிறந்த மனநல காப்பகத்தில் அடைக்க வேண்டும், இல்லைன்னா சிறையில் அடைக்க வேண்டும். இது ரெண்டையும் நீதிமன்றம் செய்தால் மக்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, எதிர்காலத்திற்கு நல்லது.
நன்றி சார்.